வணக்கம் நண்பர்களே. நாற்பத்தி ரெண்டாவது புத்தக விழா இன்றோடு முடிவடைகிறது. முடிவடையும் தருணம் இது. எல்லாம் வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க, திரும்பி போகிறாங்க. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக நாட்கள் நடத்தப்பட்டது இந்த விழா. ஆனால் ஒரே ஒரு சின்ன இதில் பிரச்சனை என்னென்னா, ஒரு லாங் ஹாலிடேஸில் இந்த விழா நடந்ததுனால இந்த மெட்ராஸில் இல்லை ம இருந்த இருக்கிற மக்கள் கூட்டம் நிறைய பேர் வெளியூர் போயிட்டாங்க. அவங்களோட சொந்த ஊருக்கு போயிட்டதுனால அந்த பொங்கல் விடுமுறையில் கூட்டம் வந்து கம்மி, கடந்த ஆண்டை விட கம்மி, குறைவு என்று பலரும் பேசி கொண்டிருந்ததை நான் இப்போ கேட்டேன். அது க கண் முன்னால் தெரிஞ்சுது. நிறைய நாட்களில் இந்த ஸ்டால்ஸ்லாம் அவங்க ஸ்டால் ஓனர்கள்லாம் கொஞ்சம் காலியாக அப்படியே சாதாரணமாக உட்காந்துட்டு இருந்தாங்க. சாட்டர்டே சண்டேயில் மட்டும் நல்ல கூட்டம் இருந்தது. அது அந்த வகையில் இதை வேறு மாதிரி பிளான் பண்ணணும். இப்படி ஒரு லாங் ஹாலிடேஸ் வரும்போது வராமல் புத்தக விழா நடத்தாமல் வேறு நாட்கள் நடத்துகிற மாதிரி பப்பாசி பிளான் பண்ணால் நல்லது. கடந்த பல ஆண்டுகளாக இந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி ரொம்ப மோசமாக இருந்தது. ஆனால் பப்பாசியை பாராட்டுறேன். இந்த வருஷம் போன வருஷம் மாதிரிலாம் இல்லாமல் நல்லபடியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். அது பாராட்டுதலுக்கு உரியது. இந்த பப்பாசியை ரொம்ப பாராட்டணும். இன்னும் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, இங்கே புத்தக அதாவது இன்டலெக்சுவல்ஸோட ரைட்டர்ஸோட தானே மீட்டிங் நடக்குது இல்லையா வாசகர்களுக்கு. அதுக்கு இடைஞ்சலாக அந்த வெளியில் வந்து பெரிய இந்த ரெக்கார்ட் டான்ஸ் மாதிரி நிறைய அந்த டான்ஸ் இல்லை, பாட்டு போட்டு ரொம்ப டெசிபல் இன்ஃபர்னோ மாதிரி, இது ஒரு சப்த நரகம்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக நடத்தக்கூடாதுன்னு சொல்லலை, சத்தத்தை கம்மி பண்ணலாம். அப்புறம் புத்தக ஸ்டால்களுக்கு இடையில இடையில இந்த ரெக்கார்டு, இந்த சிடி விற்பனை, அந்த சிடியை போட்டு போட்டு அலற விட்றாங்க. இங்கே இருக்கிற பன்னெண்டு மணி நேரமுமே அந்த சிடியோட அலறலோட உட்காந்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் நடைமுறை சீர்திருத்தங்கள் பண்ணணும்னு என்னுடைய கருத்து. மற்றபடி புத்தகம் வாங்குபவர்கள் இன்னும் தேடி தேடி நல்ல இலக்கிய புத்தகங்களாக நல்ல புத்தகங்களாக வாங்கணும்னு கேட்டுக்கிறேன். என்னோட அப்சர்வேஷன்ஸ் என்னென்னா, இது வரைக்கும் புத்தக விழாக்களில் நான் வந்து ஒரு பத்து பேருக்கு பத்து புத்தகங்களில் கையெழுத்து போடுவேன். இந்த வருஷம் தினமும் இவ்வளவு கூட்டம் கம்மின்னு சொல்லியும் தினமும் மு முந்நூறு புத்தகங்களில் கையெழுத்து போட்டிருக்கேன். முந்நூறு புத்தகங்களில். இன்னைக்கு நான் வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு, ஏழு மணிக்கு தான் வந்தேன். இப்போ மணி ஒம்பது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் நூறு புத்தகத்தில் கையெழுத்து போட்டிருக்கேன்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது மிகப்பெரிய மகத்தான வெற்றி. ஏன்னா இந்த தடவை தான் நான் வாசகர்களை சந்தித்து கையெழுத்து போட ஏதுவாச்சு. அதை சாத்தியப்படுத்திய zero degree publishing Gayathri, Ramji Narasimhan இருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்னோட இருபத்தஞ்சு புத்தகங்கள் வந்து அவங்க இந்த ஒரு வருஷத்தில், ஏன்னா போன ஜனவரி பத்தொம்போதாம் தேதி தான் ஜீரோ டிகிரி பதிப்பகத்தை ஆரம்பித்தாங்க. இந்த ஜனவரி பத்தொம்போதோட ஒரு வருஷம் ஆகுது. இந்த ஒரு வருஷத்தில் என்னோட இருபத்தி ரெண்டு புஸ்தகம் வந்துருச்சு. இன்னும் வர வேண்டியது ஐம்பது அறுபது புத்தகங்கள் இருக்குது. அதையும் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தம் அறுபத்தி ரெண்டு புத்தகங்கள் இந்த ஒரு வருஷத்தில் அவங்க போட்டிருக்காங்க. அது வந்து அவங்களோட அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுதல். அப்புறம் சில புத்தகங்கள் என்னால் வாங்க முடியாமல் போச்சு. வாங்க முடியாத புத்தகங்கள்னு சொன்னால் அதில் முக்கியமானது அயோத்திதாஸ் பண்டிதரோட கானாமிருத சாகரம். அது ஒரு மூவாயிரத்தி எழுநூறுரூபா, ஏழு வால்யூம், அற்புதமான புத்தகம். அது நான் எப்படியாவது காசு சேர்த்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி நிறைய ஒரு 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 எண்பது எண்பத்தஞ்சு வயசு மூத்தவர், முதிய முதியவர் என்கிட்ட வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணிவிடுவேன், காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிவிடுவேன், ஆனால் நீங்கள் என்னை விட வயசில் கம்மி அப்படின்னு சொல்லி தழுதழுத்த குரலில் கை கொடுத்தாரு. ஏன்னு கேட்டேன். அவர் இது ஒரு முக்கியமான அப்சர்வேஷன், ரெண்டு அப்சர்வேஷன் நான் அவதானம் பண்ணேன். என்னென்னா, சோஷியல் மீடியாவினால படிக்கிறது கம்மியாயிடுச்சுன்னு பரவலாக நானும் நினச்சிட்டு இருந்தேன், பரவலாக எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்கிட்ட கையெழுத்து வாங்கின இளைஞர்கள், என்கிட்ட கையெழுத்து வாங்கினதில் ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்கள் அத்தனை பேருமே சோஷியல் மீடியாவிலிருந்து தான் வந்திருக்காங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய அவதானம் எனக்கு. அப்புறம் நிறைய பேர் யூடியூப்பை கேட்டு தான், பேச்சை கேட்டு தான் புத்தகங்களை தேடி வர்றாங்க. அது ஒரு முக்கியமான அப்சர்வேஷன் என்னோடது. அந்த பெரியவர் வந்து யூடியூப்பை கேட்டு தான் வந்தார் என்கிட்ட. அப்புறம் புத்தகமும் படிச்சு அந்த யூடியூப் மூலமாக பல இளைஞர்களுக்கு இந்த சமுதாயம் இன்னும் விட பெ இன்னும் இப்போ இருக்கிறத விட பெட்டர் ஆகிறதுக்கு உங்களோட பேச்சுக்களும் புத்தகங்களும் ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் இன்னமும் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாகுது அப்படிங்கிறத இந்த புத்தக விழாவில் நான் கண்டடைந்த உண்மை. அடுத்த புத்தக விழாவில் சந்திப்போம். இடையிலையும் நான் வந்து கபிலனோட ஸ்ருதி டிவி மூலமாக உங்களை சந்திச்சுக்கிட்டே தான் இருப்பேன். கபிலனுக்கும் முக்கிய முக்கியமாக ஒரு பாராட்டுதல் சொல்லணும். டெய்லி வந்து எங்ககிட்ட எல்லாம் பேசி, மையத்தால் எல்லார்ட்டையும் பேசி அவர் இந்த எங்களுடைய பேச்சை வந்து உங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. அது அது வந்து ஒரு பெரிய சமூக சேவை, இலக்கிய சேவை. அவரையும் பாராட்டி காயத்ரி, ராம்ஜி நரசிம்மன் எல்லாரையும் அவங்களுக்கும் நன்றி சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இது ஒரு பெரிய வெற்றி விழான்னு தான் சொல்லணும். இப்போது அச்சாக்கம்லாம் ரொம்ப விலை அதிகமாயிட்டதுனால, அச்சாக்கம், டைப் செட்டிங் இதெல்லாம் ரொம்ப விலை அதிகமாயிட்டதுனால என்னோட புத்தகங்கள் கொஞ்சம் கூடுதலாக முன்ன இருந்ததை விட ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது ரூபா கூடுதலாக இருக்கிறது இருக்கிறத நானே பார்த்தேன். அதுக்காக பொ அதையும் பொருட்படுத்தாமல் இருபது வருஷங்களுக்கு முன்னாடி பதிப்பித்த புத்தகத்தை ரீபிரிண்ட் போட்டதையும் தயங்காம அப்படியே ஒரு யாருமே என்னோட புத்தகத்தை ஒரு புத்தகம் வாங்கி நான் பார்க்கல. எல்லாருமே பத்து புஸ்தகம் பதினஞ்சு புத்தகம் தான் அள்ளிட்டு போனதை நான் பார்த்தேன். அத்தனையிலையும் நான் கையெழுத்து போட்டேன். ஸோ அதை அது ஒரு அன்புனால போட்டேன். அத்தனையிலையும் ஒன்று ஒரு புத்தகத்தில் போடுங்கம்பாங்க, இல்லை பன்னெண்டு புஸ்தகத்தை பதினஞ்சு புத்தகத்தை அள்ளிட்டு போறீங்க அப்படின்னா யாருமே இரநூறுவா நூறுரூபாய்க்கு வாங்கலை. எல்லாருமே ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா, ஏன்னா பன்னெண்டு புத்தகம் பதினஞ்சு புத்தகம். ஸோ அப்படி அள்ளிட்டு போனாங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.